Children's investment scheme அப்படின்றது தான் donald trump அவர்கள் இப்போ புதுசா எடுத்துட்டு வந்திருக்காரு. இதுல ட்ரம்ப்புடைய அரசாங்கமே குழந்தைகளுடைய பேர்ல அமௌண்ட் வந்து investment பண்ணுவாங்க. இது குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதையும் trump அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் யாருக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும், என்னென்ன குவாலிஃபிகேஷன் சொல்றாங்க, இதுல இருக்கக்கூடிய பின்னணியெல்லாம் என்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரா donald trump 2025 ஜனவரியில வந்து பதவி ஏற்கிறாரு. அதற்கு முன்பாக 2024 தேர்தல் பிரச்சாரங்கள்ல நிறைய வாக்குறுதிகள் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த வாக்குறுதிகள்ல ஒவ்வொன்றா இப்போ நடைமுறையிலையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில தான் இந்த சில்ட்ரன்ஸ் investment account அப்படின்றதையும் வந்து இப்போ புதுசா எடுத்துட்டு வந்திருக்காரு. இதை வந்து Trump accounts or mega accounts அப்படின்னு சொல்றாங்க. மெகா அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மேக் அமெரிக்கன் கிரேட் அகைன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இதுல இந்த மெகா அப்படின்றதும் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேர்களும் வந்து குறிப்பிடப்படுறாங்க. ஸோ இந்த ஓவராலா சில்ட்ரன்ஸ் investment account அப்படின்றது தான் வந்து இப்போ அஃபிஷியலா வந்து கூப்பிடப்படக்கூடிய பேராகவும் இருக்கு. ஸோ இது மூலியமா குழந்தைகள் பிறக்கிற குழந்தைகளுடைய பெயர்ல அவங்களுக்கு குழந்தைகள் பிறந்த உடனே அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணப்படுது. ஸோ அந்த அக்கௌண்ட்ல வந்து trump அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து investment பண்றாங்க. மேலும் என்னென்ன investment ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கோ, அதாவது பங்கு சந்தையில இல்ல அமெரிக்காவுடைய அரசாங்க பத்திரங்கள்ல இந்த மாதிரி நிறைய investment ஆப்ஷன்ஸ்ல இருக்கோ அதுல வந்து investment பண்றாங்க. ஸோ அது அப்படியே வந்து growth ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து 18, 21 வயசு இந்த ஏஜ்ல வந்து அந்த அமௌண்ட்டை வந்து எவ்வளோ கார்பஸ் அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். பிறந்த குழந்தைகளுடைய பேர்ல இந்த அக்கௌண்ட் அப்படின்றது ஓபன் பண்றாங்க. ஸோ இது எந்தெந்த குழந்தைகளுக்கு வந்து இதாகும் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 1, 2025 இருந்து டிசம்பர் 31, 2028 வரை பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தானாவே வந்து அரசாங்கமே இந்த அக்கௌண்ட்டும் சரி இல்லை வந்து இதோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய குழந்தைகள் வந்து பிறந்தது அப்படின்னா அதை வந்து அஃபிஷியலாக வந்து பதிவு பண்ணி அதுக்கான அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டா போதும். அதில் வந்து இப்போதைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குழந்தையோட அக்கௌண்ட்ல $1000 வரலுமே அமெரிக்க அரசாங்கம் வந்து இதுல வந்து investment பண்ணுவாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுல பேரண்ட்ஸும் வந்து investment பண்ணலாம். 5000 ரூபாய் வரலுமே வந்து பேரண்ட்ஸோ மற்ற நிறுவனங்கள் யாரா இருந்தாலுமே வந்து குழந்தையோட அக்கௌண்ட்ல 5000 ரூபாய் வரலுமே வந்து investment பண்ணலாம், அக்கௌண்ட்ல போடலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு திட்டம் வந்து அப்ளை ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. இப்போதான் வந்து அதற்கான ஒரு மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் செனட்ல அதோடைய ஒரு அப்ரூவலுக்காகவும் இப்போ நிலுவையில இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. இது கூடிய சீக்கிரமே வந்து அப்ரூவல் ஆகும். அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமே வந்து அமலுக்கு வரும். ஸோ இது மூலியமா வந்து குழந்தைகளுடைய ஒரு எதிர்காலத்துக்கு தேவையான பொருளாதார ரீதியா வந்து அமௌண்ட் வந்தோ இல்ல அமௌண்ட்டோ ஒரு இதோ வந்து சேமிக்க முடியும் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவுல நிறைய ஏழை எளிய மக்கள் இருக்கிறதாகவும் அவங்க வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்காக ஒரு பொருளாதார ரீதியா வந்து அமௌண்ட் சேர்க்க முடியறது கிடையாது. அவங்க குழந்தைகள் வளர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் இல்லை வேற ஏதாவது எஜுகேஷன் ரிலேட்டடா அமௌண்ட் வேணும்னா கூட அது இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கே வந்து இப்பயே வந்து ஸ்டார்ட் பண்ணா அவங்க ஒரு 18, 20, 21 வயது ஆகும்போது அவங்க investment பண்றதா இருந்தாலும் சரி, இல்லை எஜுகேஷன் ரிலேட்டடா அமௌண்ட் வேணும்னாலும் சரி, இல்லை வேற எந்த பர்பஸ்க்காகவும் இந்த ஒரு கார்பஸ் அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தினோட trump அரசாங்கம் இந்த ஒரு திட்டத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. அதற்கான ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது நிலுவையிலும் இருக்கு. ஸோ இது கூடிய சீக்கிரமே அப்ரூவல் ஆகும் அப்படின்றதும் இங்க எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு யார் யார் வந்து குவாலிஃபை ஆகுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இதுக்கு வந்து குவாலிஃபை ஆகுறாங்க. ஸோ அமெரிக்காவில் பிறந்த உடனே இந்த ஒரு அக்கௌண்ட் அப்படின்றத ஓப்பன் பண்ணணும். மேலும் லீகல் ஐடென்டிட்டி இருக்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இல்லைன்னா சோசியல் செக்யூரிட்டி நம்பர் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு குழந்தைக்கு இருக்கணும். அதை வச்சுதான் இந்த அக்கௌண்ட்லாம் கிரியேட் பண்ணி அடுத்த ஒரு கட்டத்தை வந்து இது பண்ண முடியும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதற்கான வேலைகள்ல பேரண்ட்ஸ் வந்து ஈடுபடுவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்திலையும் இந்த தகவலை எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. நீங்க வந்து வேற வெளிநாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, ஆனா சட்டப்பூர்வமா அமெரிக்காவில வசிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய குழந்தை வந்து நான் சொன்ன அந்த பீரியட்குள்ள, அதாவது ஜனவரி 2025ல இருந்து 2028 வரலும் வந்து இந்த ஏஜ்ல வந்து உங்களுடைய குழந்தைகள் பிறந்தாலுமே உங்களுக்கு இந்த ஒரு திட்டம் வந்து அப்ளிகபிள் ஆகும். மேலும் இது யார் யாருக்கு வந்து அப்ளிகபிள் ஆகாது, யாரு வந்து குவாலிஃபை ஆக மாட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடுகள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகள், மேலும் சட்டப்பூர்வமா இங்க அமெரிக்காவில இல்லாம இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து செட் ஆகாது. மேலும் ட்ரம்ப்புடைய குடியேற்ற விதிமுறைகளுக்கு மீறி இருக்கவங்க, குடியேற்ற விதிமுறைகளுக்குள்ள வராம இருக்கவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கும் இது செட் ஆகாது அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க.